செய்தி வாசிப்பாளராக மலையாள தொலைக்காட்சியில் பணியாற்றி தமிழில் சரத்குமார் நடித்த ஐயா திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை நயன்தாரா. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நயன்தாரா 1984ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் கல்லூரியில் படிக்கும்போதே பாதி நேரமாக மாடலிங் மற்றும் விளம்பரத்துறையில் ஈடுபாடு காட்டி வந்துள்ளார். முதல் படமான ஐயா படத்தின் மூலம் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் மனதை கவர்ந்த இவர் இரண்டாவது படத்திலேயே ரஜினியுடன் ஜோடி சேர்ந்தார். பின் விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து இப்போது லேடி சூப்பர் ஸ்டாராக டாப் நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கடைசியாக ஹிந்தியில் தயாரான ஜவான் படத்தில் நடித்து மார்க்கெட்டை உயர்த்தியுள்ளார். இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் வாடகை தாய் மூலம் ஆண் குழந்தைகளை பெற்றனர். இந்த நிலையில் நடிகை நயன்தாராவின் சொத்து மதிப்பு குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு படத்திற்கு ரூபாய் 5 கோடியிலிருந்து ரூபாய் 10 கோடி வரை சம்பளம் வாங்கும் நயன்தாரா சென்னை மற்றும் மும்பையில் ரூபாய் 100 கோடி மதிப்பில் ஆடம்பர பங்களா வைத்து இருக்கிறார். படங்கள், தயாரிப்பு நிறுவனம், அழகு சாதன தொழில் என கலக்கும் நயன்தாராவின் முழு சொத்து மதிப்பு ரூபாய் 200 கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. ரூபாய் 1.75 கோடி மதிப்புள்ள BMW 7 series, ரூபாய் 1 கோடி மதிப்புள்ள மெர்சிடிஸ் GLS 350D மற்றும் BMW 5 series போன்ற பல உயர் ரக சொகுசு கார்களை அவர் சொந்தமாக வைத்துள்ளார். அதே போல தனது சொந்த தேவைக்காக தனியார் ஜெட் விமானம் ஒன்றையும் வைத்து இருக்கிறார். Lip balm company Nayan skin என நடத்தி வந்த நயன்தாரா அண்மையில் ஃபெமி நயன் என்ற சானிட்டரி நாப்கின் பிராண்ட் தொழிலையும் தொடங்கி இருக்கிறார்.